அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச மெதுவடை ரெசிபி தான். நம்ம ரொம்ப ஈஸியாகவும் அதே நேரத்தில் நம்ம கிரைண்டர் தூக்கி கஷ்டப்படாமல் ஒரு 100 உளுந்து வச்சே நம்ம ஈஸியாக மிக்சியில் அரைச்சி எப்படி உளுந்து வடை செய்யறதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் கிரைண்டரில் அரைச்சா என்ன பக்குவத்தோட வடை வந்து மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்குமோ அதே பக்குவத்தோடையும் அதே டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையாம நீ மிக்சி ஜார்லேயே உளுந்து வடை அரைச்சி நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி உளுந்து வடை செய்யறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவில் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு ஈஸியாக அதே நேரத்தில் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் மொறு மொறுன்னு ஒரு மெதுவடை வந்து நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மெதுவடை பிடிக்காதவங்க கூட பிடிச்சி 2 வடை கூட சேர்த்தே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மிக்சிலே ரொம்ப ஈஸியாக மாவு அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். நான் இன்னைக்கு வடை செய்கிறதுக்கு 200 உலக்கால ஒரு உலக்கு உளுந்து எடுத்து ஒரு 2-3 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு வெளியில் 2 மணி நேரமும் ஃப்ரிட்ஜில் ஒரு 3 மணி நேரமும் வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு எடுக்கிறதுனால நல்லா சாஃப்டாக மொறு மொறு நமக்கு வடை கிடைக்கிறது மட்டும் இல்லை, நமக்கு வந்து வடை மாவு வந்து சூடும் ஆகாது மிக்சியில் அரைக்கிறதுனால. அதனால தான் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்துக்கணும். கண்டிப்பாக வெளியில் ஒரு 2 மணி நேரம் ஊறணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 3 மணி நேரம் இருக்கணும். காலையில் சேர்த்துக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நைட்டே நீங்கள் உளுந்து அலசிட்டு ஃப்ரிட்ஜிலே டைரெக்டாக வச்சிடலாம். ஃப்ரிட்ஜிலே ஊறிட்டு இருந்தாவே நமக்கு வந்து வடை நல்லாயிருக்கும். நம்ம அரைக்கும் போது வெளில எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன் ஒரு 3 மணி நேரம் கழிச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது நமக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா வந்து தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கணும். உளுந்து வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். அதே மாதிரி நம்ம தண்ணி சேர்க்காம ஐஸ் கட்டி மட்டும்தான் போட்டு அரைக்கணும். அப்போதான் நமக்கு வடை வந்து நல்லா புசு புசுன்னு மாவு வந்து நல்லா பொங்கி வரும். இப்போ நான் எல்லா உளுந்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பல்ஸில் கொடுத்து நம்ம ஓட்டி எடுத்துப்போம். அப்போ தான் அந்த உளுந்தெல்லாம் ஒன்று ரெண்டாக உடஞ்சி வரும். நமக்கு வந்து அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் வெளியில் நல்லா அந்த ஜில்லு வந்து குறையாமல் இருக்கிறது. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐஸ் கியூப் சேர்த்துக்கலாம். இந்த அளவில் உள்ள ஐஸ் கியூப் வந்து ஒரு 10 வந்து நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் அரைக்க போகிறேன். நோன்பு நேரத்துலலாம் நீங்கள் வந்து நோன்பு வைக்கும் போது கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து மிக்சிலே மாவு அரைச்சி நீங்கள் செஞ்சுக்கலாம். அது மாதிரி நம்ம மிக்சி ஜார்லேயே போட்டு அரைக்கிறதுனால, அதுவும் கூடவே ஐஸ் கியூபும் போட்டு அரைக்கிறதுனால ஒரு 2 நாளைக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மாவு வந்து புளிச்சு போகிறதோ அதே மாதிரி ஒரு மாதிரி தண்ணி விட்டு போகிறதோ அது மாதிரி எந்த மிஸ்டேக்குமே வராது. நான் அது மாதிரி வச்சுருக்கேன். அதனால தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் சுடும் போது மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா அரிசி மாவு சேர்த்து கலந்துட்டு நம்ம எப்பவும் வடை செய்கிற மாதிரியே செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு ஐஸ் கியூப் போட்டாச்சு. நார்மலாகவே நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி வந்ததுக்கப்புறம் நம்ம திரும்பவும் ஐஸ் கியூப் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தண்ணி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு அது மாதிரி கணக்கு பண்ணி சேர்த்தா போதும். எனக்கு தண்ணி தேவைப்படல, அதனால் நான் சேர்க்கல. நல்லா உளுந்து ஊறினதுனால இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா புசு புசுன்னு மாவு வந்து அரைச்சி வந்திருக்குது. இன்னும் ஒரு 4-5 ஐஸ் கட்டி போட்டு நான் திரும்பவும் அரைச்சிக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் மாவு இன்னும் நல்லா பொங்கி வரும். நீங்கள் அரைக்க பத்தலை அப்படின்னு சொன்னால், தண்ணி பத்தலைன்னு சொன்னால் ஐஸ் கியூப் வந்து நீங்கள் முத நாளே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஐஸ் கியூப் போட்டு மட்டும் அரைச்சா மட்டும்தான் நல்லா வடை வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ தான் வடை மாவு வந்து சூடாகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அப்போ வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து கிரைண்டரில் மாவு அரைச்ச அதே தன்மையோட உங்களுக்கு வந்து இருக்கும் மாவு வந்து. அதனால் வடையோட டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட குறையாது. ஃபுல்லாக மிக்ஸி ஜார்லேருந்து மாவு எல்லாத்தையும் வலிச்சு வச்சுட்டு இப்போவே எனக்கு ஓரளவுக்கு மாவு புசு புசு தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது நல்லா திக்காகவே நான் அரைச்சிருக்கேன் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல். உளுந்து அதிக நேரம் ஊற வச்சு நம்ம ஐஸ் கியூப் போட்டு அரைச்சதுனால மட்டும்தான் அந்த மாவு வந்து புசு புசு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போவே நமக்கு வடை போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம டிப்ஸ் ஃபாலோ பண்ணி செஞ்சும்போது இன்னும் சூப்பராக நமக்கு வடை கிடைக்கும். ஒரு பிஞ்ச் அளவு வந்து சோடா மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது மாதிரி பிளெண்டர் இருந்தால் நீங்கள் பிளெண்டர் வந்து நீங்கள் வச்சுக்கலாம், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எலக்ட்ரிக் கிரைண்டர் அப்படின்றனால ஒரு 5 நிமிஷம் நமக்கு மாவு வந்து இதே மாதிரி அடித்து வச்சா போதும். நீங்கள் ஹேண்ட் பிளெண்டர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் அடிக்கிற மாதிரி இருக்கும் ஹேண்ட் பிளெண்டர் வச்சு. இப்போ இந்த அளவுக்கு அடிச்சு வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து இன்னும் உப்பு சேர்க்கவே இல்லை, உப்பு போடாமல் தான் மாவு அரைச்சோம். இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் பச்சரிசி மாவு சேர்க்குறேன், வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு. இப்போ ரெண்டையுமே சேர்த்துட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். உங்களுக்கு முன்னாடி மாவு இருந்ததுக்கும் இப்போ மாவு வந்ததுக்கும் நல்லா வீடியோவில் டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி அடிச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு வேறு சேர்த்துருக்கனால ஃபுல்லாக கலந்து எல்லா பக்கமும் வர மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டு நம்ம வடமா வலிச்சு வச்சுக்கலாம். நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நிறைய பேர் சொல்கிற மிஸ்டேக்கே கிரைண்டரில் வந்து மாவு அரைக்கிறத விட மிக்சியில் மாவு அரைச்சா வடை டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, வடை மாவு தண்ணியாக போயிடுது அப்படின்னு சொல்கிறதும், அதோட வடை வந்து செவந்து நல்லா கிறிஸ்பியாக இல்லாமல் டேஸ்ட் வந்து கிரைண்டரில் அரைச்ச மாதிரி இல்லை அப்படின்ற மிஸ்டேக்கு நிறைய பேர்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு இன்னுமே கிறிஸ்பியாக நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நோம்பு கஞ்சியோட நிறைய பேர் வந்து உளுந்த வடையும் சரி மசாலா வடையும் சரி சேர்த்து சாப்பிட ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வடையோட டேஸ்ட் கொஞ்சம் கூட குறையாம அதே மாதிரி அந்த வடையோட ஷேப்பும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதான் பார்க்க நல்லா இருந்தால் தான் நம்ம சாப்பிடறது நல்லா இருக்கும். அந்த ஷேப்பும் கொஞ்சம் கூட மிஸ் ஆகாமல் நம்ம வடை சுட முடியும். இப்போ மிக்சி ஜார் எடுத்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருக்கேன். சேர்த்து அதை கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட பச்சை மிளகாவும் இஞ்சி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துப்போம். பச்சை மிளகா இஞ்சிலாம் உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து தான் கூட குறைய போட்டுக்கோங்க. அது மாதிரி கோர்ஸாக அரைச்சி போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். உளுந்த வடைக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது வெங்காயம் நிறையா சேர்த்தா. இப்போ நம்ம அரைச்ச பச்சை மிளகா இஞ்சி விழுதையும் போட்டுட்டு பொடியாக நறுக்கின கருவேப்பிலை மல்லி இலையும் போட்டுட்டு நல்லா கலந்துருவோம்.
நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து உளுந்த வடை மாவு அரைக்கும் போது மிக்சியில் அரைக்கும் போது நல்லா கை வச்சு நல்லா கலந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மாவு அரைக்கும் போது கொஞ்சம் கூட அது மாதிரி கலக்கலாம் தேவையில்லை. கையில் வச்சு நல்லா புசு புசுன்னு வர மாதிரி அடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி மாவு அரைச்சிட்டு பிளெண்டர் வச்சு நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் கூட அது மாதிரி கலக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நார்மலாக வந்து வெங்காயம் போட்டுட்டு எப்படி பிணைஞ்சு எடுத்துப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் பிணைஞ்சு எடுத்துக்கிட்டாவே போதும். இதே மாதிரிலாம் மாவு வந்து அடித்து கலக்கணுன்ற அவசியமே இருக்காது. இப்போ ஃபுல்லாக நம்ம கலந்து எடுத்தாச்சு. மாவு வந்து சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. பாருங்கள், பால் மாதிரி நல்லா உருட்டை வருது. கொஞ்சம் கூட தண்ணியாக ஆகலை, அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இல்லை மாவு வந்து. இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயும் காய வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காய்ச்சான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு கையில் தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவை எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பந்து மாதிரி நமக்கு வந்து வடை வந்து வரும். அது மாதிரி நமக்கு டக்குன்னு எண்ணெயில் உளுந்துரும். புதுசாக வடை போட பழகிறவங்க எண்ணெய் வந்து தெரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் இந்த டிப்ஸ் சொல்கிறேன். பாருங்கள், வடை வந்து நல்லா பந்து பந்தாக உழுவுறது உங்களுக்கே தெரியும். நம்ம அரைச்ச மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வடை வந்து நமக்கு வரும். அது மாதிரி ஷேப்பும் நமக்கு வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் வரும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பிட்டு நம்ம வடையை எடுத்துருவோம். அடுப்பு வந்து வடை சுடும் போது ஹைலே தான் இருக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் வடை வந்து எண்ணெய் குடிக்கும். வடை வந்து புதுசாக போடுறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் சமையலுக்கு புதுசாக அப்படின்னு சொன்னால் வடை சுடுறதுக்கு பயப்படவே தேவையில்லை. இடியப்பம் சுடுறதுக்கு இது மாதிரி கட்டை அல்லது முறுக்கு சுடுற கட்டை இது மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அதில் பால் கவர் போட்டு அது அடியில் வந்து லப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிட்டு மாவு ஒரு உருண்டையை வச்சு அதுக்கப்புறம் விரலால் ஓட்டை போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க. இது வேற ஒன்றும் இல்லை, உளுந்தை வந்து நான் வந்து மிக்சியில் கோர்ஸாக அரைச்சி வச்சிருக்கேன். அதுதான் வடை மாவில் தூவிட்டு நம்ம போட்டு எடுக்க போகிறேன். இது மாதிரி சுட்டா எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அது மாதிரி செய்வேன். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு கொடுங்க. அது மட்டும் இல்லை, பால் கவரில் நம்ம கையில் வச்சு உளுந்து வடை போடலாம். அது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக வடை போடுறவங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் கட்டையில் வச்சு லப்பர் பேண்ட் போட்டு சுற்றிட்டு அந்த கவர் மேலே ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு தடவிட்டு மாவு உருண்டை எடுத்து அதில் வச்சு ஓட்டை போட்டு நம்ம டக்குன்னு எண்ணெயில் போட்டுடலாம். தட்டுன்னுலாம் தேவையே கிடையாது. அதுக்கு வடை ஷேப்பு சூப்பராக நமக்கு வரும். ஏன்னா நம்ம எண்ணெய் வச்சிருக்கிறதுனால டக்குன்னு நம்ம வடை வந்து எண்ணெயில் விழுந்துடும். அது மாதிரி கையில் வந்து எண்ணெய் தெரிச்சுன்ற பயமும் கொஞ்சம் கூட இருக்காது. இதே மாதிரி கிறிஸ்பியான உளுந்த வடை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோடையும் இதே டிப்ஸோடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் 100% உங்களுக்கும் மிக்சியில் அரைச்ச வடைன்னு சொல்லி யாருமே நம்ப மாட்டாங்க. ஷேப்பும் கொஞ்சம் கூட குறையாது, அதே மாதிரி டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட குறையிருக்காது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.